யார் யாரோ வாழ்விலே சிலுவையை கண்டீரோ, சிலுவைக்காய் பணி செய்ய வாரீரோ.
S M P M N G P M தேவனால் எழுப்பப்பட்ட ஒரு சுதேச உள்நாட்டு மிஷனரி இயக்கம். ஆண்டவர் இயேசு தம்முடைய சீஷர்களை நோக்கி, உலகமெங்கும் போய் சர்வ சிருஷ்டிக்கும் சுவிசேஷத்தை பிரசங்கியுங்கள். S M P M N G P M இந்தியாவின் இருபத்தைந்து மாநிலத்தில் இருநூற்றி நாற்பது மிஷினரிகள் நூற்றி எழுபத்தெட்டு பணித்தளங்கள் அமைத்து நூற்றி முப்பத்தெட்டு விதமான மக்கள் இனங்களுக்கும் நேபாள், பூட்டான், பங்களாதேஷ் நாடுகளில் இருபத்தி ரெண்டு விதமான ஜாதிகளுக்கும் சுவிசேஷம் அறிவிக்கிறோம். இயக்கம் ஆரம்பித்த கடந்த ஆறு ஆண்டுகளில் எட்டாயிரத்தி நூற்றி நாற்பது பேருக்கு திருமுழுக்கு கொடுத்து எட்நூற்றி நாற்பது கிராமங்களிலே சபை உருவாக்கி ஐம்பத்தி மூன்று கிராமங்களிலே ஆலயம் கட்டி முதல் தலைமுறை கிறிஸ்தவர்கள் ஆண்டவரை ஆராதிக்க வழிவகை செய்துள்ளோம். ஜெபம், தியாகம், எளிய வாழ்க்கை, பரிசுத்தம், வேதவசனத்திற்கு கீழ்ப்படிதல் என்ற கொள்கையுடன் ஜெபியுங்கள் புறப்பட்டு போங்கள் என்ற சவால்களை அனைத்து திருச்சபைகளுக்கும் சவாலாய் கொடுக்கிறோம். பாரதம் என்றால் நூற்றி நாற்பத்தெட்டு கோடி மக்கள் கூட்டம் என்று பொருள். ஆறாயிரத்தி நூற்றி ஐம்பத்தி நான்கு ஜாதிகள், ஆயிரத்தி அறுநூறு பாஷைகளை, பலவிதமான வழிபாடு கலாச்சாரம் கொண்ட அகன்ற நம் தாய்நாட்டில் நான்கு லட்சம் கிராமங்களிலே ஆலயம் இல்லை. இந்தியாவில் இருபத்தெட்டாயிரம் பின்கோட்டில் பதினெட்டாயிரம் பின்கோட்டில் ஒரு ஆராதனை ஸ்தலம் கூட இல்லை. எப்படியாயிலும் சொர்க்க போக வேண்டும் என்ற பேராளவுடன் தான தர்மங்கள், விரதம், கால்நடையாக புண்ணியஸ்தலம் விமோசனம் தேடி சமாதானம் என்று அலைகிறவர்களுக்கு நீங்கள் தேடும் நிம்மதி இயேசு கிறிஸ்துவில் மட்டுமே உண்டு என நம் தாய்நாட்டு மக்களுக்கு அறிவித்து இயேசு கொடுக்கும் சுபிட்சமான வாழ்வு பெற உங்களை அழைக்கிறோம். முதியோர் கல்வி திட்டம், டெய்லரிங், கணனி பயிற்சி கொடுத்து சுய வருமானம் பெருக உதவுகிறோம். உள்ளூர் தலைமைத்துவம், சபைகளை நடத்த முறையான இறையியல் கல்வி கொடுக்கிறோம். எட்டு விடுதியில் நானூற்றி ஐம்பத்தெட்டு ஆதிவாசி விசுவாச குழந்தைகள், மணிப்பூர் கலவரத்தில் பாதிக்கப்பட்டு காடுகளில் வாழும் விசுவாசிகளுடைய குழந்தைகள் ஐம்பத்தெட்டு பேருக்கு உணவு, உறைவிடம், ஆங்கில கல்வி கல்வி கொடுக்கிறோம். ரெண்டாயிரத்தி முப்பதுக்குள் மிஷன் இந்தியா திட்டத்தின் மூலம் நூறு பயிற்சி வளாகம், ஒரு பயிற்சி வளாகம் மூலம் நூறு சுதேச மிஷினரிகள், ஒரு உள்ளூர் மிஷினரி பத்து சபைகளை எழுப்பி ஐந்து கிராமத்திற்கு ஒரு சுதேச மிஷினரி நியமிக்க விசுவாசத்தோடு உழைக்கிறோம். மாதந்தோறும் ஆத்மா சவால் என்ற பத்திரிகை வெளியிட்டு கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து தாம் சொன்னபடியே சீக்கிரமாக வரப்போகிறார். அவரை சந்திக்கும்போது வெறுங்கையோடு நாம் யாரும் செல்லக்கூடாது. மகாராஷ்டிரா, மத்திய பிரதேச எல்கையிலே விந்திய சாத்பூரா மலையிலே பாவ்ரா ஆதிவாசி மக்கள் நாங்கள்தான் கடவுளின் குழந்தைகள் என கூறும் இவர்கள், கடவுள் உலகத்தை அழிக்கும்போது எங்கள் குடும்பத்தை மட்டும் காப்பாற்றினார், அந்த போட் இந்த மலையில்தான் இறங்கிற்று என சொல்லும் இந்த மக்கள் விபச்சாரம், வேசித்தனம், பலதார திருமணம் அழிந்து காணப்படுகிறது.
பெண் குழந்தைகளுக்கு பத்து வயதில் திருமணம் செய்து காலில் விலங்கு மாட்டி திருமணமானவள் என அடையாளம் காட்டி இவளை விபச்சாரமாக்குகிறார்கள். இந்த ஆதிவாசி குழந்தைகள் வாழ்வில் மலர்ச்சி பெற பௌரா ஆதிவாசி குழந்தைகள் விடுதி மகாராஷ்டிரா நந்தூர்பார் என்ற இடத்தில் கட்ட பதினஞ்சுக்கு பத்து ஒரு ஹால் ஒரு லட்சம் ரூபாய் தேவை. ஸ்பான்சர்கள் குடும்ப பேர் அந்த ஹாலில் பதிக்கப்பட்டு தினம் ஜெபம் ஏறெடுக்கப்படும். குஜராத், ராஜஸ்தான், மத்திய பிரதேசம், ஜம்மு காஷ்மீர், இமாச்சல், பஞ்சாப், ஹரியானா, வெஸ்ட் பெங்கால், ஒரிசா, பீகார், யூபி, உத்தரகாண்ட் ஆகிய மாநிலங்களிலே ஆலய கட்டுமான வேலை நடந்து வருகிறது. ஆலயம் கட்ட ஏழு லட்சம் ரூபாய், ஐந்து லட்சம் ரூபாய், கச்சா ஆலயம் கட்ட மூன்று லட்சம், இரண்டு லட்சம் தேவை. ஒரு மிஷினரியை ஸ்பான்சர் செய்ய மாதம் மூவாயிரம் ரூபாய், ஒரு ஆதிவாசி குழந்தை படிக்க வைக்க மாதம் அறுநூறு ரூபாய், மிஷினரி குழந்தைகளை படிக்க வைக்க ஆயிரம் ரூபாய் தேவை. கிறிஸ்துமஸ் காலங்களில் உள்ளூர் பூஜாரிகள், வார்டு உறுப்பினர்களை விருந்தினர்களாக அழைத்து கிறிஸ்துமஸ் விழா கிராமங்கள் தோறும் நடத்த மிஷினரிகளுக்கு புத்தாடை வாங்க மூவாயிரம் ரூபாய் தேவை. ஒரு ஆதிவாசி குழந்தைக்கு புத்தாடை வாங்க அறுநூறு ரூபாய் தேவை. உங்களுடைய சிறப்பு நன்கொடைக்கு எயிட்டி ஜி எக்ஸப்ஷன் உண்டு. இந்த மாபெரும் மிஷினரி தரிசன ஊழியத்தில் உங்கள் விசுவாச தீர்மானம்தான் என்ன?
இந்த மாபெரும் நற்செய்தி பணியில் ஒரு ஆதிவாசி குழந்தைய நீங்கள் அறநூறுபா கொடுத்து படிக்க வைக்கலாமே, உங்களால் இயன்ற தொகையை கொடுத்து ஒரு ஆலயங்கள் கட்டுவதற்கு தீர்மானம் எடுக்கலாமே. உங்களுடைய பங்குகள் என்ன?
Nehemiah New Generation Partaker Movement N G P M, State Bank of India, account number நாற்பத்தி ரெண்டு பதினேழு எண்பது இருபது ஆறு ஒம்பது ஒன்று, I F S C code S B I N double zero six one seven six seven, Chennai Thiruvancheri branch. Salvation Mission Partaker Movement S M P M, Canara Bank, Selaiyur branch, account number பன்னிரெண்டு சைபர் சைபர் முப்பத்தி நாலு ஐம்பத்தி நாலு தொண்ணூற்றி நாலு தொண்ணூறு, I F S C code C N R P triple zero five six five two. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து தாமே உங்கள் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.
அருமையானவர்களே, மாற்றுத்திறனாளிகள் இயேசு கிறிஸ்துவனுடைய பார்வையில் ஒவ்வொருவரும் திறன் பிறந்தவர்கள். நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவனுடைய ஊழிய பாதைகளில் முக்கியமாக நடந்தது சுகமளிக்கும் ஊழியம். இந்த சுகமளிக்கும் ஊழியம் அவரோடு நின்று விடாதபடி தொடர்ந்து அவருடைய சீசர்களும் செய்ய வேண்டும் என்பதற்காக இயேசு கிறிஸ்து அவருடைய சீசர்களை அனுப்புகிறார். அப்படி அனுப்பும்போது மத்தேயு பத்தாவது அதிகாரத்தில் ஐந்துல இருந்து பத்து வரை நீங்கள் வாசித்து பார்த்தீங்கன்னா இயேசு அவரிடத்துல சொல்கிறாரு, நீங்கள் இஸ்ரவேலின் பனிரெண்டு கோத்திரத்தாரிடத்துல போருங்கள், வேற புறஜாதிகள் நாடுகளுக்கு நீங்கள் போக வேண்டாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு.
அப்படி போகும்போது நீங்கள் கைகளுக்கு எதையும் எடுத்துகிட்டு போக வேண்டாம், தங்குறதுக்கு எங்கே தங்குவோன்னு நினைக்க வேண்டாம், உங்களுக்கு எக்ஸ்ட்ரா மாற்று வஸ்திரம் எடுத்து போட வேண்டாம், என்ன சாப்பிடுவோம்னு சொல்லி நீங்கள் பயப்பட வேண்டாம் அப்படின்னு சொல்லி அனுப்புகிறாரு. என் அன்புக்குரியவர்களே, இதுலேருந்து என்ன புரியுது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இயேசு கிறிஸ்துவனுடைய அந்த குணமளிக்கும் வல்லமையை அவருடைய பிள்ளைகளாகிய இஸ்ரவேலர்கள் மத்தியில், அதாவது விடுதலையின் ஊழியம் செய்யப்படும் போது இந்த ஊழியத்தின் தேவைகளை சந்திக்கிறதற்கு இந்த கிறிஸ்தவர்களுக்கு பொறுப்பு உண்டு அப்படிங்கிறத சொல்கிறார் அந்த இடத்துல. அதுதான் பார்த்துக்குங்க என் அன்புக்குரியவர்களே, காணாமல் போன இஸ்ரவேலர்களிடத்துல போய் இந்த குணமளிக்கு ஊழியத்தை செய்யுங்கள். இப்பொழுது நீங்கள் பிரஜாதிகளிடத்துல போக வேண்டாம், காணாமல் போன இஸ்ரவேலிடத்துல உங்களை அனுப்புகிறேன். என் அன்புக்குரியவர்களே, நன்றாக கவனித்துக் கொள்ளுங்கள். கிறிஸ்தவர்களாகிய நம்ம எல்லாருடைய பொறுப்பு மிஷினரி பணியில் நாம் ஒவ்வொருவரும் ஈடுபட வேண்டும். அன்பானவர்களே, நம்முடைய இந்திய தேசத்தில் இன்னும் தொண்ணூத்தெட்டு சதவீத மக்கள் காணவில்லை. ஏமி கார்மைக்கேல் அம்மையார் சொல்லும்போது வேத புஸ்தகத்தில் காணாமல் போன ஆடு ஒன்று, ஆனால் என்னுடைய இந்திய தேசத்தில் காணாமல் போன ஆடு தொண்ணூற்றி எட்டு என்று சொல்லி அந்த அம்மா ஆதங்கப்படுகிறார்கள். அப்படி என்றால் அன்பானவர்களே, இந்த காணாமல் போன ஆட்டுக்காக நாம் என்ன செலவு செய்கிறோம் என்று தயவு செய்து யோசித்து பாருங்கள். அன்பானவர்களே, நிறைய பேர் சேமிப்பை அதிகமாக விரும்புகிறோம். நீங்கள் சேமியுங்கள், ஆனால் ஆண்டவருக்கு கொடுக்க வேண்டியதை கொடுத்து விட்டு நீங்கள் சேமியுங்கள். ஆண்டவருடைய பணத்தை வஞ்சித்து சேமித்தீர்கள் என்றால் அது ஏதாவது ஒரு ரூட்டில் காணாமல் போய்விடும். லூக்கா பன்னிரெண்டாம் அதிகாரத்தை நீங்கள் யோசித்து பார்த்தீங்கன்னா, அவன் ஒரு பெரிய பணக்காரன். அவனுக்கு அந்த வருஷம் நிறைய விளைச்சல், அறுவடை நிறைய வந்திருக்கு. கடைசி அவன் மனசில் என்ன பேசுகிறான், என் ஆத்துமாவே, நான் உனக்குன்னு நிறைய பொக்கிஷத்தை சேர்த்து வச்சிருக்கிறேன், நீ அநேக ஆண்டு காலம் வாழ்ந்து திருப்தியாயிரு. அப்போ பரலோகத்திலேருந்து ஒரு சத்தம் கேட்குது, மதிகேடனே, இன்றைக்கு ராத்திரி உன்னுடைய ஜீவன் எடுத்துக்கொள்ளப்படுமே என்றால் நீ சேர்த்து வைத்தவைகள் யாருக்காகும் அப்படின்றா இல்லை. என்ன அன்புக்குரியவர்களே, நம்ம இந்த காலங்களில் சேர்த்து வைக்கிறது நல்லது. ஆனால் மிஷினரி பணிக்கு கொடுக்க வேண்டியதை, கர்த்தருக்கு கொடுக்க வேண்டியதை வஞ்சித்து சேமித்து வைக்காதபடி கவனமாக இருங்கள். உலகத்துக்காக வாழ்ந்த காலம் போதும். அறியப்படாத மக்கள் மத்தியில் நற்செய்தி அறிவிக்கிறதற்கு, மிஷினரி ஊழியம் செய்யப்படுவதற்கு மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமயமாக இருக்கிறது என்கிற சொல்லை சொல்வதற்கு நாம் எந்த அளவுக்கு வீரியமாக இருக்கிறோம் என்று யோசித்து பாருங்கள். வேதநாயக சாஸ்திரியார் என்கிற ஒரு சாஸ்திரியார் குடும்பம், இவங்க தஞ்சாவூரில் சரபோஜி மன்னருடைய ஆட்சி காலத்தில் அவருக்கு அங்கே அரசவை கவிஞர்களாக இருக்கிறார்கள். ஒரு முறை இயேசு கிறிஸ்து சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்ட பின்பு வேதநாயக சாஸ்திரியார் அந்த அவர் வந்து இருதயத்தில் தீர்மானம் பண்ணிட்டாரு, இனி இயேசு கிறிஸ்துவை தவிர வேறு யாரையும் இனி துதித்து பாடக்கூடாது அப்படின்னு சொல்லி. என் அன்புக்குரியவர்களை, இப்படி பாடக்கூடாதுன்னு சொல்லி தீர்மானித்துக்க வேலையில் இந்த சரபோஜி மன்னருக்கு அவருடைய கடவுளை குறித்து துதி பாட வேண்டும் என்ற ஒரு ஆசை. ஆகவே
அவரை கூப்பிட்டு, ஐயா இப்படி ஒரு பாடல் நீங்கள் பாடணும் அப்படின்றாரு. உடனே அவர் கொஞ்சம் மனசுக்குள்ளாக குறுங்கி கூனி குறுகி போய் ரொம்ப சோர்வோட நிற்கிறத பார்த்த உடனே, ஐயா பாகவதர் ஐயா, நீங்கள் ஏன் இவ்வளவு சங்கோஜப்படுறீங்கன்னு எனக்கு தெரியலை, கொஞ்சம் சொல்கிறீங்களா அப்படின்னு சொல்லும்போது சொன்னாராம், ஐயா இயேசுவை தவிர வேறு யாரையுமே பாடக்கூடாதுன்னு சொல்லி நான் மனசில் தீர்மானிச்சிருக்கேன் அப்படின்னாராம். உடனே சரபோஜி மன்னர் சொன்னா, அதுக்கு என்ன, அந்த கிறிஸ்துவையே நீங்கள் பாடுங்களேன். என் அன்புக்குரியவர்களே, இந்த கிறிஸ்துவையே பாடுங்களேன் அப்படிங்கிற சத்தம் மன்னன் வாயிலிருந்து வந்த உடனே இந்த வேதநாயக சாஸ்திரியார் பாடின ஒரு பாடல் தான், இயேசுவையே துதிசை நீ மனமே, இயேசுவையே துதிசை, கிறிஸ்தேசுவையே துதிசை, நீ மனமே இயேசுவையே துதிசை, எண்ணின காரியம் யாவும் முகேக்க, எண்ணின காரியம் யாவும் முகேக்க, மண்ணிலும் விண்ணிலும் வாழ்ந்து சுகிக்க, இயேசுவையே துதிசை, நீ மனமே இயேசுவையே துதிசை. ஆம் பிரியமானவர்களே, இந்த இயேசுவையே துதிசை என்கிற அந்த பாடலை அவர் பாடி முடித்த உடனே மன்னர் சொன்னார், ஐயா இப்படிப்பட்ட ஒரு பாடலை இந்த வாழ்க்கையில் நான் ஒரு நாளும் கேட்டதே கிடையாது. இந்த இயேசு மகாராஜாவை நீங்கள் துதித்து பாடினதுனால இந்த தஞ்சாவூரில் உங்களுக்கு எவ்வளோ நிலம் வேணாலும் நீங்கள் எடுத்துக்குங்க, உங்களோட வறுமை இனி ஒரு நாள் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடாது அப்படின்னு சொன்னாராம். அப்போ பாகவதர் என்ன சொன்னார், ஐயா ஒவ்வொரு நாளும் என்னுடைய பரம தகப்பனிடத்துல நான் ஒரு ஜெபம் செய்வேன், ஆண்டவரே அன்றன்றுள்ள ஆகாரத்தை இன்று எனக்கு தாரும் சொல்லி நான் ஜெபம் பண்ணுவேன். இந்த ஜெபம் இவ்வளோ பெரிய விளைச்சல் வீட்டுக்கு வந்துச்சுன்னா அர்த்தமில்லாத ஜெபமாக மாறிவிடும் என்று சொன்னாராம். என் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, வாழ்க்கையிலே நமக்கு பல விதங்களிலே பாராட்டுகள் குமியும் போது, இல்லை என்றால் இப்படிப்பட்ட எதிர்பாராத ஆசீர்வாதங்கள் வரும்போது அதை நம்ம எப்படி எடுத்துக்கொள்ளுகிறோம் அப்படின்னு சொல்லி யோசித்து பாருங்கள். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய விடுதலையின் ஊழியங்களிலே இப்படி ஆத்தும விடுதலை என்பது மகா பிரதானமான ஒன்று பார்த்துக்குங்க. அன்புக்குரியவர்களே, எனக்கு தெரிந்த ஒரு சகோதரர், அவர் பேர் ஜெயபிரகாஷ். கோயம்புத்தூரில் ரொம்ப சிறப்பான ஒரு பிரிண்டிங் ப்ரெஸ்ஸை வச்சு ரொம்ப நல்லாவே அவருடைய காரியங்கள்லாம் இருக்கும் பார்த்துக்குங்க. அவருடைய நண்பர் ஒருவர் அவரோட பார்ட்னர்ஷிப்பாக ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த தொழிலை அவர்கள் சிறப்பாக செய்ய ஒரு முறை அவரிடத்துல கேட்கும்போது, இப்படி முடக்கப்பட்ட அநேகர் வெளியே பிச்சை எடுத்து வாழ்க்கையை நடத்திக்கிட்டு இருக்கும்போது உங்களுக்கு மட்டும் இப்படிப்பட்ட ஒரு எண்ணம் என்ன வந்துச்சுன்னு அப்போ அவர் என்ன சொன்னார்னா, ஒரு நாள் இயேசுவை சந்தித்தேன், இயேசு ஒவ்வொருவரையும் செயல்பட வைக்கிறார் என்பதை புரிந்து கொண்டேன். இப்போ நான் ஒரு கல்லூரியில் பேராசிரியராக பணியாற்றி கொண்டு மற்ற நேரங்களில் வந்தான் இந்த பிரிண்டிங் வேலையும் செய்கிறேன்னு சொல்லி சொன்னார். அப்படின்னா யோசித்து பாருங்களேன் என் அன்புக்குரியவர்களே, செயல்பட வேண்டும் என்பதற்கு இந்த முடக்கம் ஒரு தடை அல்ல என்பது நம்மத்தில் இருக்கிற பலருடைய செயல்பாடுகளாகவே நாமும் ஆண்டவருக்காக எழும்பி நிற்போம். எந்த விதத்திலே முடக்கப்படாதபடி பிரகாசமாக நிற்போம். இந்த இயேசு உங்களை நினைவு கூறுவார், தொடுவார், ஆசீர்வதிப்பார். உங்களுக்காக நான் ஜெபிக்கிறேன். எங்கள் பரலோகத்தின் நல்ல ஆண்டவரே, இந்த சுகமளிக்கும் ஊழியத்தை நீர் உம்முடைய சீசர்கள் செய்யும்படி அனுப்பி வைத்தது போல நாங்களும் இந்த காலகட்டங்களிலே எங்களுடைய இந்திய தேசத்திற்கு இந்த விடுதலையின் ஊழியத்தை, இந்த சுவிசேஷ ஊழியத்தை ஆண்டவரே, தேவையில் இருக்கிற ஜனங்கள், அசுத்தாவிலே கட்டப்பட்டிருக்கிற ஜனங்கள், மன நிம்மதி இல்லாத இருக்கிற ஜனங்கள் மத்தியிலே ஆண்டவரே இந்த விடுதலையின் ஊழியம் செய்வதற்கு எங்களையும் நீர் பயன்படுத்தும். எத்தனையோ ஆதிவாசி பிள்ளைகள், ஆதிவாசி குழந்தைகள் எங்களுக்கு யார் படிப்பு சொல்லி தருவார்கள் என்று சொல்லி முடங்கி போய் கிடக்கிறவர்களுக்கு எதையாயிலும் ஒன்றை செய்யும்படி இயேசுவே எங்களை பலப்படுத்துவீராக. அப்படியே நீர் செய்கிறதற்காய் உமக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் இந்த ஜெபத்தை கேட்கிறோம் பிதாவே, ஆமேன். நம்முடைய ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவினுடைய கிருபையும் பிதாவாகிய கடவுளின் அன்பும் பரிசுத்த ஆவியானவரின் நடத்துதல் பராமரிப்பு ஆசீர்வாதம் நம் அனைவரோடும் என்றென்றும் தங்கியிருப்பதாக. ஆமேன்.
Nehemiah New Generation Partaker Movement N G P M, State Bank of India, account number நாற்பத்தி ரெண்டு பதினேழு எண்பது இருபது ஆறு ஒம்பது ஒன்று, I F S C code S B I N double zero six one seven six seven, Chennai Thiruvancheri branch. Salvation Mission Partaker Movement S M P M, Canara Bank, Selaiyur branch, account number பன்னிரெண்டு சைபர் சைபர் முப்பத்தி நாலு ஐம்பத்தி நாலு தொண்ணூற்றி நாலு தொண்ணூறு, I F S C code C N R P triple zero five six five two. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து தாமே உங்கள் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.